முக்கிய செய்தி, விஜயின் படத்தை முடக்கும் மத்திய அரசின் முயற்சி தமிழ் கலாச்சாரத்தின் மீதான தாக்குதல் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் ஜனநாயகன் பட விவகாரத்தில் ராகுல் காந்தி விஜய்க்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். ஜனநாயகன் பட விவகாரத்தில் தவெக தலைவர் விஜய்க்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆதரவு தெரிவித்துள்ளார். தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் மேற்கொண்ட முயற்சி தமிழ் கலாச்சாரத்தின் மீதான தாக்குதலாகும் என்ற குற்றச்சாட்டையும் அவர் முன்வைத்திருக்கிறார். தமிழ் மக்களின் குரலை அடக்குவதில் மோடி ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்றும் ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். ஜனநாயகன் திரைப்படம் சென்சார் போர்டில் நிராகரிக்கப்பட்டு தற்போது அந்த வழக்கானது நடைபெற்று வரும் நிலையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் திரை பிரபலங்களும் ஜனநாயகன் பட விவகாரத்தில் ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் தற்போது ஆதரவு கரங்களை நீட்டியிருக்கிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இருக்கிறார். டார்வின், ராகுல் காந்தியின் அந்த அறிக்கையில் என்ன முக்கிய அம்சங்கள் உள்ளன?
பத்மநாபன், ராகுல் காந்தியுடைய அறிக்கை கிடையாது. ஆக்சுவலி இந்த இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ராகுல் காந்தி தன்னுடைய ட்விட்டர் பதிவில் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதாவது விஜய் நடித்து வெளியாக இருக்கக்கூடிய அந்த ஜனநாயகன் படம் என்பது தணிக்கை தணிக்கை ஆணையத்தால் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து இருக்கிறது. குறிப்பாக அது அது முதலில் Chennai உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி அதற்கு யூஏ சான்றிதழ் வழங்கி திரைப்படத்தை திரையிடுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்த நிலையில் டிவிஷன் அமர்வில் மேல்முறையீடானது செய்யப்பட்டு படத்திற்கு தடை என்பது பெறப்பட்டது. இதனையடுத்து தற்போது அந்த படத்தை தயாரித்த கே வி என் நிறுவனமானது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். பொங்கலை ஒட்டி வெளிவர வேண்டிய இந்த திரைப்படமானது தற்போது சென்சார் போர்டினுடைய அந்த சான்றிதழ் கிடைக்காததன் காரணமாக தடைபட்டு நிறுத்திக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் பல்வேறு தலைவர்கள் இந்த விவகாரத்தில் கண்டனத்தை தெரிவித்து வந்தார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலர் இந்த ஜனநாயகன் படம் வெளி வெளிவருவதில் ஏற்பட்ட இந்த சிக்கல்களுக்கு தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். மத்திய அரசு இவ்வாறு ஒரு படத்தை முடக்க நினைப்பது என்பது ஒரு தனிமனித தாக்குதல் மட்டுமல்லாமல் ஒரு தமிழ் சமூகத்தின் மீதான ஒரு தாக்குதலாக கருத வேண்டும் என்ற ஒரு எந்த பல்வேறு கருத்துக்கள் என்பது பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதே போன்று Tamil Nadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இதே போன்று ஒரு கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். குறிப்பாக ஜனநாயகன் படம் படத்தை வெளிவிடாமல் தடுப்ப தடுக்கும் முயற்சிக்கு கண்டனங்களை பதிவு செய்ததாக அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில்தான் தற்போது ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் கூறியிருப்பது என்னவென்றால், மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் மூலமாக, தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் மூலமாக ஜனநாயகன் படம் வெளியாவதை தடுப்பது என்பது ஒரு தமிழ் சமூகத்தின் மீதான, தமிழ் கலாச்சாரத்தின் மீதான ஒரு தாக்குதலாகும் என்று அவர் தன்னுடைய கட்டுரையில் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழ் இவ்வாறு அடக்குமுறை என்பது மோடி அடக்குமுறை என்பது தமிழ் மக்களின் குரலை ஒடுக்குவதாகும் என்ற ஒரு பதிவாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அவர்களே, தமிழ் மக்களின் குரலை ஒடுக்க நினைப்பதில் நீங்கள் ஒருபோதும் வெற்றி காண முடியாது என்ற அந்த பதிவை அவர் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு பல்வேறு கட்ட ஒரு யூகங்களை கிளப்பி இருக்கிறது. ஏனெனில் ஏற்கனவே Tamil Nadu காங்கிரஸ் கமிட்டியுடைய இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய பலர் கூட்டணியிலிருந்து மாறுபட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார்கள். குறிப்பாக தவெகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை என்பதும் எழுந்து கொண்டிருந்தது. இந்நிலையில் தற்போது ராகுல் காந்தி Tamil Nadu ட்டிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவருடைய இந்த பதிவு என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இது அரசியல் ரீதியாகவும் மிகவும் வலுவான ஒரு பதிவாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஏனெனில் இது ஒரு பட திரைப்படத்திற்கு ஒரு சிக்கல் ஏற்பட்ட போது கொடுக்கப்பட்ட பதிவாக நாம் பார்க்க முடியாது. மாறாக Tamil Nadu அரசியல் மற்றும் Tamil Naatin தன்னுடைய தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இது போன்ற பதிவுகள் என்பது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுகிறது. எனவே இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இது இரண்டு வகையில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று, திரைப்படத்துறைக்கு திரைப்படத்துறையை இவ்வாறு நசுக்க நினைப்பது, அதாவது தங்களுடைய படைப்புகளை வெளிவராமல் தடுப்பதற்கான ஒரு விஷயமாகவும் பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த சூழலில் தற்போது Tamil Naatin உடைய இந்த காங்கிரஸ் கட்சி மற்றும் திமுக கூட்டணிக்கு ஏற்கனவே சில உரசல்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ராகுல் காந்தியுடைய இந்த பதிவு என்பது மிக முக்கியமாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுகிறது. எனவே தவெக நோக்கி ஒருவேளை காங்கிரஸ் செல்கிறதா, இல்லை அவர்கள் மீதான ஒரு சற்று சாஃப்ட் கார்னர் என்பது இருந்து கொண்டிருக்கின்றதா உள்ளிட்ட இந்த கருத்துக்கள் மேலும் யூகங்களுக்கு வழிவகுக்கின்றன. எனவே இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கூறிய ஏற்கனவே நாம் முன்பு பதிவிட்டது போல வரும் பதினெட்டாம் தேதி காங்கிரசினுடைய பல தலைவர்கள் நிர்வாக நிர்வாகிகள் டெல்லி வருவதாகவும் அதன் பின்பு இந்த கூட்டணி தொடர்பாக பல்வேறு விவகாரங்களை ஆலோசிக்க இருப்பதாகவும் தெரிய தெரிய வருகிறது. அந்த நிலையில் தான் தற்போது தமிழகத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த ராகுல் ராகுல் காந்தி ஜனநாயகன் படம் குறித்து இந்த கருத்து தெரிவித்திருந்த இருப்பது என்பது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி டார்வின்.